எல்லோருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து ஐயா விஜயகாந்த் அண்ணன் தமிழ் திரையுலகத்தில் ஒரு மிக சிறந்த ஒரு நடிகர் கலை உலகத்தில் மட்டும் இல்லை பொதுமக்கள் மத்தியில் ஒரு நல்ல மனிதர் நல்ல மனசுள்ள மனுஷன் அப்படின்னு பேர் வாங்கின ஒருத்தர் ஒரு நல்ல அரசியல்வாதி தைரியமான அரசியல்வாதி பேர் வாங்கின ஒருத்தர் பொதுவாக வந்து ஒரு மனுஷன் நம்ம மத்தியில் இருக்கும்போது மறைஞ்சதுக்கப்புறம் அவங்க அவங்க வந்து சாமின்னு சொல்லுவோம் ஆனால் இந்த மனிதர் வந்து கேப்டன் ஐயா வந்து உயிரோடு இருக்கும்போதே பல பேர் அவரை வந்து சாமின்னு கூப்பிட்ருக்காங்க ஏன்னா அவர் பண்ண விஷயங்கள் அது அப்பேற்பட்ட விஷயங்கள் இது வந்து சாதாரணமாக வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படி பண்ண காரியங்கள் கிடையாது நீங்க ஒரு திரைப்படம் ஒரு திரைப்படம் திருமூர்த்தின்னு ஒரு திரைப்படம் அது வந்து எல்லா எல்லாம் எங்களை மாதிரி எத்தனையோ நடிகர்கள் மட்டும் இல்லை எத்தனையோ பொதுமக்களுக்கும் ஒரு ஒரு முன் உதாரணமா அது அந்த அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும் ஒரு திரைப்படத்தோட முதல் தலைப்புகள் வரும்போது அவர் மக்களுக்காக பண்ண சேவைகள் அவர் பண்ண எல்லா நல்ல விஷயங்கள் வந்து காட்டியிருப்பாங்க மொத பக்கத்துல அந்த மாதிரி வந்து இந்த இந்த சாமி இன்னைக்கு இந்த சாமி விஜயகாந்த் அண்ண வந்து திரையுலகத்துக்கு மட்டும் இல்ல உண்மையிலே சொல்ல போனா அவரு கரை சேர்த்து கொண்டு வந்த அந்த நடிகர் சங்க மீட்டு அந்த பத்திரத்தை மீட்டுட்டு கொண்டு வந்த அந்த நடிகர் சங்கத்துல நான் பொதுச் செயலாளரா இருக்கிறது வந்து உண்மையிலேயே அவரோட தைரியம் அவரோட உழைப்பு எல்லாமே வந்து ஒரு முன்னுதாரணமா வச்சுதான் நாங்க வந்து செயல்பட ஆரம்பிச்சோம் மொத முதல்ல ஜெயிச்சு அவங்க வீட்டுக்கு போகும்போது பிரேமலா தாமா சொன்ன ஒரே விஷயம் வந்து அவர் அந்த பத்திரத்தை மீட்டுட்டு வீட்டுக்கு கொண்டு வரும்போது என்னோட நகைகள் கூட அவ்வளோ வந்து உற்சாகமாக அவர் கண்களில் அவ்வளோ கண்ணீர் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது எல்லாமே லாக்கர்லேருந்து வெள்ளை முதல்ல நகைகள் எடு நான் வந்து பத்திரத்தை மீட்டு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி லாக்கரில் வச்சாருன்னு சொன்னாங்க அந்த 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 நேரத்தில் இந்த நல்ல மனிதரோட சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு ஆனா அதுக்கு முன்னாடி வந்து அவர் செயல்பாடுகள் ஒரே ஒரு விஷயம் தாங்க ஒரு விஷயம் எத்தனை வருஷம் பண்ணியிருக்காரு எனக்கு தெரியாது ரவுதும் விஜயகாந்த் எல்லாரும் சேர்ந்து விஜயகாந்தனை அவர் அலுவலகத்துல வந்து எப்பவுமே நாலு பேர் சமையல் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம் வரவங்க போறவங்க முக்கியமா ரொம்ப ரொம்ப அவசரப்படுற உதவி இயக்குனர்கள் வந்து காசை இல்லாமல் திண்டாடிட்டு பசி பட்டினியோட வர வரவங்களுக்கும் அங்கிட்டு போறவங்க சினிமா துறை சார்ந்தவங்களா இருக்கலாம் யார் வேணாலும் இருக்கலாம் ஆனா கேப்டன் ஆபீஸ்க்கு உள்ள போனா வெறும் வயத்தோட வெளில போக கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாள் இது ஒரு நாள் நம்ம பண்ணலாம் ரெண்டு நாள் நம்ம பண்ணி பெருமை நம்ம வாங்கிக்கலாம் ஆனா அவர் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டு இருந்தாரு அதுதான் எனக்கு முன்னாத முன்னாதாரமா நான் எடுத்துக்கிட்டு அது செயல்படணும்னு எனக்கே ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்து இருக்காரு இது ஒரு விஷயம் வந்து எல்லா வகையிலயும் நீங்க பாத்தீங்கன்னா கேப்டன் ஐயோட தைரியம் தான் வந்து எல்லாருக்கும் நல்லா தெரியும் அது அசம்பிளில இருந்தாலும் சரி ஒரு நடிகரா இருந்தாலும் சரி நடிகர் ஆக்ஷன் முதல் முதல்ல பேசக்கூடிய நடிகர்கள் ஆக்சன் சார்ந்த அந்த அந்த வந்து விஜயகாந்த் இடம் பெற்றாரு அதுக்கப்புறம் வந்து பொது பணியில் வந்து அவர் இடம் பெற்றாரு மக்கள் மத்தியில மனசுல வந்து இடம் பெற்றாரு சாதாரண விஷயம் கிடையாது இது வந்து நீங்க இப்ப இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க கேளுங்க அந்த வயசான நாங்கள் நான் அங்கிட்டு ஷூட்டிங் பண்ணும்போது மதுரை அந்த பகுதியில ஷூட்டிங் படப்பிடிப்பு பண்ணும்போது அந்த வயசானவங்க எல்லாரும் சொல்லுவாங்க ஒவ்வொரு வாட்டி கேப்டன் ஐயா எங்கிட்ட ஷூட்டிங் நடக்கும்போது எப்படி வந்து பரிமாறுவார் எல்லாரும் சரிசமமாக பார்க்குற ஒரே மனிதர் வந்து கேப்டன் ஐயா தான் ஒரு ஒரு யூனிட்ல இரநூத்தம்பது பேர் நான் இருக்காங்கன்னா நீங்கள் அவர் பேசுகிறதே அவர் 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 ஒரு ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் இரநூத்தம்பது பேருக்கும் நான் என்ன ஜூஸ் சாப்பிட்றேனோ நான் என்ன ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றனோ நான் என்ன உணவு சாப்பிட்றேனோ அதுதான் எனக்கு கடைசி ஊழியர்கள் வரைக்கும் போகணும் இல்லைனா நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு தான் நாங்கெல்லாம் வந்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு பண்றதுக்கு காரணம் வந்து அவர் அன்னைக்கு பண்ணது அது ஒரு உதாரணமா இருக்குது இன்னைக்கு அவர் மறைவுக்கு அன்னைக்கு நான் இல்லாத இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு என்னால நம்ம வர முடியல பட் இருந்திருந்தா அதான் ஒரே ஒரு விஷயம்தான் அவர் பார்த்து நான் சொன்னேன் என்னை மன்னிச்சிடு சாமி அவ்வளவுதான் என்ன என்ன என்னை மன்னிச்சு அவ்வளோ அவரு வந்து நான் வேற எதுவும் சொல்ல முடியாது நான் இருந்திருக்கணும் அவர் கூட இருந்து நான் கடைசி நேரத்தில் அவர் பார்த்திருக்கணும் அவர் கால முடியல என்னால் அவங்க குடும்பத்துக்கு வந்து அவங்க உண்மையிலே வந்து நான் ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறது ஒரு தொண்டனாக நீங்கள் சொல்லலாம் ஒரு ஒரு அவரோட ரசிகனாக நீங்கள் சொல்லலாம் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அந்த குடும்பத்துக்கு இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு உண்மையிலே ரொம்ப ஸ்ட்ரா அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும் மை மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி அண்ட் கேப்டனையா ஆத்மா சாந்தி அடையணும் கேப்டனையா இன்னைக்கு நம்ம மதியில் இல்லை ஆனால் என்றைக்குமே நம்ம மனசில் இருந்துகிட்டே இருப்பார் அது யார் ஒரு ரூபா இல்லை நூறுரூபா யார் வேணாலும் சமூக சேவை பண்ணலாம் அது சமூக சேவை பண்ணும் போது தான் ஞாபகம் வரும் அதுதான் உண்மை ஃபர்ஸ்ட் எம்ஜிஆர் ஐயா ஞாபகம் வரும் அதுக்கப்புறம் கேப்டன் ஐயா தான் ஞாபகம் வரும் பொதுச் செயலாளரா உங்களுடைய இல்ல கண்டிப்பா நான் ஆல்ரெடி அது முன்னிலையில வச்சு அது கட்டடம் வரும்போது கண்டிப்பா அவர் பேர் இல்ல அவர் எப்படி பேர் இல்லாம எம்ஜிஆர் ஐயா விஜயகாந்த் ஐயா எல்லாம் பேர் இல்லாம வந்து எப்படி வந்து கட்டடம் இருக்கும் கண்டிப்பா இருக்கும் இல்ல அதுக்கான பரிசீலனை கண்டிப்பா அண்ணாவோட பேர் வந்து கண்டிப்பா இருக்கோங்க அந்த இடம் வந்து சாதாரண விஷயம் இல்ல அதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு அதுக்கு ஒரு நாங்கெல்லாம் வந்து இப்பதான் வந்திருக்கோம் அவர் அந்த காலத்திலேயே வந்து அந்த பத்திரத்தை மீட் அவர் எப்படி வந்து செயல்பட்டு பட்டாரு ஒரு ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துற சாதாரண விஷயம் இல்லைங்க ஒருத்தரா நின்னு நெய்வேலியில அந்த கூட்டம் நடத்த அந்த எல்லாரையும் கொண்டு போய் அந்த போராட்டம் பண்ணதோ இல்ல வந்து நடிகர் சங்கத்துக்காக அந்த கலை நிகழ்ச்சி பண்ணதோ அவர் பண்ண ஒரு விஷயம் அவரோட உழைப்பு சாதாரண உழைப்பு கிடையாது அது பண்ணணும்னு அவசியமும் கிடையாது ஒரு பொது சேவைக்கு வந்து இவ்வளவு தூரம் இறங்கி பண்ணணும்னு அவசியம் கிடையாது ஆனா அந்த மனுஷன் வந்து அவரு அவரோட குடும்பத்தை விட இந்த நடிகர் சங்கத்துல சார்ந்த அத்தனை உறுப்பினர்கள் அவர் என்னோட குடும்பம் அப்படின்னு நினைச்சு இறங்கி வேலை செஞ்சார் அதுதான் கண்டிப்பா அதுக்கு நாங்க வந்து இது இது ஒரு சிறிய கோரிக்கை தான் கண்டிப்பா பண்ணி தான் આવணும் சார் முன்னாடி கர்நாடகி அதேபோல தேதி சிங்கர் சார் இல்ல 19 தேதி வந்து காமராஜர் அரங்கத்துல நாங்க வந்து அவரோட அஞ்சலி செலுத்துிறதுக்காக ஒரு அவரு கூட்டமைப்பு ஒரு கூட்டம் வெச்சிருக்கோம் கண்டிப்பா வந்து எல்லாரும் பங்கேற்கணும் அது வந்து இப்போ அந்த நேரத்தில் வந்து சில என்ன சொல்கிறது ஜூனியர் எல்லாம் வந்து சந்திக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு அந்த ஏற்பட்ட நெரிசலில் அவங்க எல்லாருக்கும் வந்து அவரை பா அவர் அட்லீஸ்ட் அவர் ஃபோட்டோ பார்த்து அவர் அஞ்சலி செலுத்தணும்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க வயசானவங்க ஒரு வீல் சேரில் இருந்தவங்கலாம் ஸோ எல்லோருக்கும் ப்ளஸ் விஜயகாந்த் தன்னோட ரசிகர்கள் விஜயகாந்தன் நேசிக்கிறவங்க விஜயகாந்தனோட தொண்டர்கள் அனைத்து எல்லாருக்கும் வந்து நாங்க வந்து ஒரு கோரிக்கையா நாங்க வைக்கிறோம் தேதி அவருக்கு நாங்க செலுத்தக்கூடிய மரியாதை அணிக்க செலுத்தணும்னு நாங்க ஆசைப்படுவோம் முன்னாள் நடிகர் மறைவு முன்னாடி முன்னணி நடிகர் சங்கங்கள்லாம் முன்னின்று பண்ணாங்க இறுதி மரியாதையா இருக்குது இல்ல இல்ல குற்றச்சாட்டு வந்து நான் அதான் சொல்றேன் ஒரே ஒரு விஷயம் தான் என்ன மன்னிச்சது சாமியும் தான் நான் சொல்ல முடியும் பொதுச்சேரியலரா ஒரு ஒரு ரசிகனா ஒரு தொண்டனா ஒரு மது தொண்டர்கள் அவர் இருக்காரா ஒரு தொண்டனா நான் வந்து நான் சொல்றேன் நான் இருந்திருக்கணும் அன்னைக்கு நான் ஆக்சுவலா நான் இருந்திருக்கணும் பிளைட் ஏறும்போது நாங்க பேசிக்கிட்ட ஒரே விஷயம் வந்து வர முடியாத சூழ்நிலை இப்போ எங்கிட்டயோ கேரளாவோ இல்ல வந்து கோயம்புத்தூர் அப்படி இருந்தா உண்மையிலேயே உண்மையிலேயே இப்போ வந்து எல்லாமே நாங்க வந்து செஞ்சிருக்கணும் அது அது செய்ய முடியாத சூழ்நிலை அப்படி ஏற்பட்டுச்சு அது எங்க கையில இல்லாத ஒரு ஒரு அது நான் உண்மையில சொன்ன கையாளாதவனா இருந்தேன் அந்த நேரத்துல நான் பண்ணணும்னு நான் நினைச்சேன் ஆனா முடியல பட் அதுக்கு தான் இப்ப பத்தொன்பதாம் தேதி வந்து அவருக்காக ஒரு அஞ்சு அஞ்சலி செலுத்துற கூட்டமா வந்து நாங்க நடிகர் சங்கம் சார்பாட் நடிகர் சார் நான் இப்ப சொல்றேன் சார் பொதுச்செயலா சொல்றேன் ஒரு ரசிகனா சொல்றேன் நடிகர் சங்கம் உறுப்பினரா சொல்றேன் இதுல வந்து எதுவும் கருத்து வேறுபாடு கிடையவே கிடையாது இது அவரோட பேர் அப்படி முன்னிலையில் வச்சா ஒட்டுமொத்த இருபத்தொன்பது பேர் வந்து ஆமா விஜயகாந்தன பேர் வைக்கணும்னு தான் சொல்லுவாங்க ஒட்டுமொத்த மூவாயிரத்தி ஐநூறு பேர் உறுப்பினர்கள் வந்து கண்டிப்பா விஜயகாந்தனை பேர் வைக்கணும்னு சொல்லுவாங்க வந்து யாருக்கும் கருத்து வேறுபாடு கிடையாது கருத்து வேறுபாடே இருக்காது அது வந்து ஒரு ஒரு நிமிஷத்தில் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு இல்ல யோசிக்கலாம் அடுத்த வாரம் அது பத்தி பரிசீலனை பண்ணலாம் அப்படியெல்லாம் இல்லை இது கண்டிப்பா வரும் சீக்கிரம் வரும் ஏன்னா இப்ப கட்டிடம் வந்து இப்பதான் தொடங்க ஏன்னா அந்த பூமி வந்து உண்மையிலேயே அவரோட உண்மையிலே சொல்றேன் இப்போ எத்தனை நல்ல ஆத்மாக்கள் இருக்கிற பூமியில வந்து அந்த கட்டடம் வரும்போது அவர் பேர் இல்லாம எப்படி இருக்கும் கண்டிப்பா இருக்கும் கோரிக்கை கண்டிப்பா நான் ஒன்னு சொல்றேங்க எனக்கு பாரத ரத்னா கொடுக்குறாங்களோ இல்லையோ இந்த பாரத தேசத்துல எல்லாரும் அவங்க அவருக்கு வந்து மரியாதை செலுத்துறாங்க அவங்க மனசார அவங்க இதயத்துல இருந்து அவரை வந்து விஜயகாந்த் வந்து நான் தான் சொல்றேன் நீங்க அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த கேள்வி கேளுங்களேன் அவருக்கு பாரத ரத்னம் வருதோ இல்லையோ அஞ்சு வருஷம் யார்கிட்டயாவது அந்த கேள்வி கேளுங்க விஜயகாந்தையா இருக்காங்க கண்டிப்பா ஐயா கூட பர்சனலா பெரிய ஒரு இன்ட்ராக்ஷன் இல்லன்னா கூட அவர் பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அவர் செஞ்ச உதவிகள் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா இப்ப நம்ம வந்து ஒரு பவர் ஒரு பதவியில் இருக்கும் போது நிறைய பேர் யோசிப்பாங்க நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுமா வேணாமா பட் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா ரொம்ப கட்ஸியாக ரொம்ப போல்டான நிறைய டிசிஷன்ஸ் எடுத்துருக்காரு அது வந்து ஆர்டிஸ்ட் மூலமாகவும் சினிமா மூலமாக நிறைய ஒரு சேஞ்சஸ்ஸு நிறைய ஒரு பெனிஃபிட் ஆகிருக்கு ஸோ கண்டிப்பாக இவ்வளோ மக்கள் இவ்வளோ நாளைக்கு வந்து அவரோட டெத்து வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப ப்ரேயர்ஸோட நிறைய பேர் வந்து இன்னும் அந்த கிரீஃப்ல இருக்காங்க அது வந்து அவர் அவர்கிட்ட இருந்த உண்மையான ஒரு நேசம் அவர் காமிச்ச உண்மையான ஒரு அன்பு அவர் வந்து அவர் மேல இருக்கிற ரெஸ்பெக்ட் எல்லாம்தான் நான் சொல்லுவேன் ஸோ வெரி ஹாப்பி வெரி வெரி ஹாப்பி டு ஹியர் டுடே பிகாஸ் ரொம்ப நாளாக இங்கே வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன்